தியானம் முதலான பயிற்சிகள் செய்கிறதுனால உலகியல் ரீதியாக என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற கேள்வி அடிக்கடி வர்றதுண்டு. முக்கியமாக இப்போ நான் ஒரு தொழில் பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த தியான பயிற்சி செய்கிறதுனால எனக்கு அதனால் தொழிலில் என்ன நன்மை கிடைக்கும்? அல்ல நான் படிச்சிட்ருக்கிறேன், என்னோடய படிப்புக்கு இது உபயோகமாக இருக்குமா? இல்லை நான் ஒரு முக்கியமான டெக்னாலஜி கம்பெனியில் ஐடி துறையில் வேலை செஞ்சிட்ருக்கிறேன், எனக்கு இதனால் ஏதாவது நன்மை இருக்கா, இதனால் பலன் இருக்கா? இந்த மாதிரி கேள்விகள் வர்றது உண்டு. முதல்ல தியானம் அப்படின்னா இன்னொரு பரிமாணத்தில் நாம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இப்படி சொல்லலாம். தியானம் அப்படிங்கிறது ஒன்றும் செய்யாமல் சும்மா இருக்கிறது எப்படி அப்படின்னு கற்றுக்கிற ஒரு வழிமுறை. ஒன்றும் செய்யாமல் சும்மா இருக்கிறது அப்படின்னா சோம்பேறித்தனமாக இருக்கிறது இல்லை, இது மனநிலையில் ஒன்றும் செய்யாமல் சும்மா இருக்கிறது. இப்போது நீங்கள் கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் கண் விழித்த நேரத்தில் இருந்து நீங்கள் தூங்க போகிற வரைக்கும், ஏன் தூக்கத்தில் கூட இடைவெளி இல்லாமல் இந்த மனம் ஓடிக்கிட்டே இருக்குது. நீங்கள் நின்னாலும் நடந்தாலும் படுத்தாலும் எது செய்தாலும் மனம் ஓடிக்கிட்டே இருக்குது. வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறீங்க, ஆஃபீஸ்லேருந்து வண்டி எடுத்தது தெரியும், வீட்டுக்கு வந்தது தெரியும், ஆனால் நீங்கள் எங்கே இருக்கிறீங்கன்னு தெரியாது. மனதில் எங்கேயோ ட்ராவல் பண்ணிடுறோம். அனிச்சை செயலாக உடல் செயல்பட்டுருக்குது. நீங்கள் ஏதோ ஒரு செயலில் ஈடுபட்டிருக்கீங்க, மன பேக்ரவுண்டில் ஏதோ ஒன்று ஓடிட்டே இருக்குது. இந்த நான் ஸ்டாப் சேட்டரிங் நடந்துகிட்டே இருக்குது. இந்த மனநிலையில் ஒன்றும் செய்யாமல் சும்மா இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு நாளில் ஒரு சில வினாடிகள் உங்களால் அப்படி இருக்க முடிஞ்சுது அப்படின்னாலே அது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும். இது உடம்புலையும் மனத்துலேயும் பல பலன்களை கொடுக்குது. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, உடல் சார்ந்த வலிகள், முதுகு வலி, தோள்பட்டை வலி, கழுத்து வலி, ஒற்றை தலைவலி, இந்த ரெஸ்பிரேட்டரி சார்ந்த சில பிரச்சனைகள், அலர்ஜி, சைனஸ் இந்த மாதிரி பிரச்சனைகள், ஸ்ட்ரெஸ் ரிலேட்டடான ஹெட்டேக்ஸ், உடல் வலியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், மேலும் டைஜஸ்டிவ் ரிலேட்டடான பிரச்சனைகள், இந்த அசிடிட்டி, அல்சர், இந்த ஜீரணம் சார்ந்த பல கோளாறுகள், இது எல்லாமே முழுமையாக இதிலிருந்து நீங்கள் வெளிவர முடியும். மேலும் சைக்கோசோமேட்டிக் டிசீஸ்ன்னு சொல்லப்படுற க்ரானிக் டிசீஸாக இருக்கக்கூடிய பிளட் ப்ரெஷர், சர்க்கரை வியாதி, ஆஸ்துமா, தோல் சம்பந்தமான ஒரு சில குறிப்பிட்ட பிரச்சனைகள், இந்த மாதிரி க்ரானிக் டிசீஸிலிருந்தும் வெளிவர முடியும். மேலும் தூக்க சார்ந்த பிரச்சனைகள், ஸ்லீப் டிஸார்டர்லேருந்து வெளிவர முடியும்.
இந்த காலகட்டத்தில் நவீன மனிதன் சந்திக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை சொல்லணும்னா இந்த ஸ்லீப் டிஸார்டர் தான். அதாவது ஒரு சிலருக்கு நிறைய நேரம் தூங்க வேண்டியிருக்கும். தூங்கி எழுந்தாலும் தூங்கின உணர்வே இல்லை, ஒரு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கிறது இல்லை. தூங்கி எழுந்ததும் டயர்ட்னஸ் இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனை இருக்க முடியும். இன்னும் ஒரு சிலருக்கு தூக்கமே வராது, புரண்டு புரண்டு படுத்துட்டு இருப்பாங்க, தூக்கமே வராது. தூங்கினாலும் மேலோட்டமான தூக்கமாக இருக்குமே தவிர ஒரு ஆழ்ந்த உறக்கம் இருக்காது. எங்கள் வகுப்புகளுக்கு வரக்கூடிய நிறைய பேர், ஏறக்குறைய நாற்பது சதவீதம் பேர் சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனைகள் ஸ்லீப் டிஸார்டர், சரியான தூக்கம் இருக்கிறது இல்லை அப்படிங்கிறது. அது சார்ந்த பிரச்சனைகள், தூக்கம் இல்லாதனால செயல்பட முடியறதில்லை, அது சார்ந்த பல பிரச்சனைகள். இதிலிருந்து நம்ம வெளிவர முடியும். அடுத்ததாக சொல்லணும்னா மனம் சார்ந்த சில பிரச்சனைகள். குறிப்பாக எப்பவும் உள்ள ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கு, இல்லை இப்படி நடந்துருமா, இல்லை வேலையில் என்ன நடக்கும், இதை பற்றின எப்பவும் அதை பற்றின ஒரு கவலை. இது பெரிய விஷயமாக தான் இருக்கணும்னு இல்லை, சின்ன சின்ன விஷயங்கள். வீட்டை விட்டு வெளியில் போகும்போது நான் வீட்டை பூட்டினா இல்லையானே ஒரு பயம் இருந்துகிட்ருக்கும். வண்டி நான் லாக் பண்ணிட்டு வந்திருக்கிறேனா இல்லையான்னு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும், ஒரு கவலை இருந்துகிட்டே இருக்கும். இது ரொம்ப தீவிரமாக போகும்போது தீவிரமான உளச்சிக்கல்களாக மாறுது, ஆன்சைட்டி டிசார்டராக மாறுது. இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தில் நடந்த ஒரு சில நிகழ்வுகள், ஒரு கசப்பான நிகழ்வுகள் எப்பவும் மனசில் தங்கி எந்நேரமும் அதை பற்றி சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்குது. ஒரு எண்ண சுழற்சியில் போய் சிக்கிக்கிறது, நாள் முழுவதும் அதை பற்றியே நினைக்கிறது, எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைச்சாலும் அதை பற்றி நினைக்கிறது, தூங்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் அது நினைக்கிறது, தூங்கி எழுந்ததும் வரக்கூடிய முதல் எண்ணமாகவும் அது இருக்கிறது. இந்த மாதிரி சுழற்சிகள் சிக்கிக்கிறது. இதே ரொம்ப தீவிரமாக போச்சு அப்படின்னா இது டிப்ரெஷனாக மாறுது. அதே மாதிரி சில கம்பல்சிவ் டிஸார்டர்ஸ், ஏதோ ஒரு கட்டாயங்கள், இது சில விஷயங்கள் செஞ்சே ஆகணுங்கிற மாதிரி டிஸார்டருக்குள்ளே போகிறது. இந்த மாதிரி பிரச்சனைகளிலிருந்து நம்ம விடுபடுறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. மேலும் வெளி சூழ்நிலையில் உங்களோட ப்ரொடக்டிவிட்டி அண்ட் எஃபிஷியன்சி, நீங்கள் செயல்படக்கூடிய திறனும் உங்களுடைய ப்ரொடக்டிவிட்டி உற்பத்தி திறனும் அதிகரிக்குது. இதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னென்னா நம்மளுடைய உளக்குவிதல் அதிகரிக்கிறதுனால உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் அண்ட் மெமரி அதிகரிக்குது. இப்போது சாதாரணமாக ஒரு நாளில் ஒரு எட்டு மணி நேரம் நீங்கள் வேலை செஞ்சீங்க அப்படின்னா அதில் ஒட்டு மொத்தமாக திரட்டி எஃபெக்டிவாக வேலை செஞ்ச நேரம்னு பார்த்தா ஒரு தோராயமாக ரெண்டு மூணு மணி நேரம் இருக்கலாம். மற்ற நேரமெல்லாம் வேலை செய்யலேன்னு இல்லை, தேவையற்ற மன அசைவுகள்னாலையும் மனம் அலைபாயதுனாலையும் மேலும் உங்களுடைய உடல் அசைவுகள்னாலையும் உங்களோட ப்ரொடக்டிவிட்டி எல்லாமே வீணாக போயிருக்கிறத நம்ம நோட்டீஸ் பண்ண முடியும். இந்த உளக்குவிதல்ங்கிறது மிக முக்கியமான ஒரு பிரச்சனை நவீன காலத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இருக்குது. ஏன்னா நம்மளுடைய சக்தி பல விஷயங்களில் சிதறடிக்கப்படுது. நம்மளுடைய கவனம் பல விஷயங்களில் சிதறுண்டு இருக்கிறதுனால ஒரு விஷயத்தில் கவனம் குவிக்க முடியல. அதனால் அந்த வேலையை செஞ்சு முடிக்கக்கூடிய, அதனால் வரக்கூடிய ஒரு நிறைவு அப்படிங்கிறது உணராமல் இருக்குது. ஒரு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலை செஞ்சுட்டு திரும்ப வீட்டுக்கு போகும்போது ஒரு எக்ஸாஸ்டான உணர்வு, சக்தி எல்லாமே ஒரு ட்ரெயினான ஒரு உணர்வு தான் இருக்குது பெரும்பாலானவங்களுக்கு. அது ஒரு நிறைவாகவும் ஒரு பப்ளிங்காகவும் வேலையை முடித்த ஒரு திருப்தியோடையும் அப்படின்னு போகிறது இல்லை. இதுக்கு மிக முக்கியமான காரணம் இந்த உலக்குவிதல் சார்ந்த பிரச்சனைகள். இது நீங்கள் படிக்கிறவராக இருக்கலாம், இல்லை வேலை செஞ்சிட்ருக்கிறவங்களா இருக்கலாம், இல்லை தொழில் செய்கிறவராக இருக்கலாம், இல்லை நம்ம வீட்டில் ஹோம் மேக்கராக கூட இருக்கலாம். ஆனால் நீங்கள் சாதாரணமாக ஒரு அறைக்குள்ளே போனீங்க அப்படின்னா எதுக்குள்ளே நான் எதுக்காக நான் உள்ளே வந்தேன்னே மறந்து போகிற சில தருணங்கள் இருக்குது. ஏதோ ஒன்று பேசிகிட்டு இருக்கிறோம், என்ன சொல்ல வந்தோன்னு மறந்தது. இது எல்லாமே இந்த உள்ளம் சார்ந்த உளக்குவிதல் சார்ந்த பிரச்சனைகளுடைய தொடர்ச்சி தான் இது இருக்குது. இந்த தியானம் உள்ளிட்ட யோக பயிற்சிகள் செய்கிறது மூலமாக இந்த பிரச்சனைகளிலிருந்து நம்ம பெருமளவு மீண்டு வெளிவர முடியும். இது எப்படி இது நிகழுது, இதோட அடிப்படை பற்றி கொஞ்சம் சுருக்கமாக பார்க்கலாம். முக்கியமாக இந்த உடல் சார்ந்த பிரச்சனைகள், உடல் சார்ந்த வலிகள், நோய்கள், இந்த கிரானிக் டிசீஸ்லேருந்து எப்படி வெளிவர்றது. நம்ம உடம்புல ஒரு பாதுகாப்பு அமைப்பு இருக்குது. இதுக்கு டிஃபென்ஸ், இந்த டிஃபென்ஸ் மெக்கானிசத்துக்கு ஃபைட் ஆர் ஃப்ளைட் ரெஸ்பான்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம உடம்புல சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம் அப்படின்னு ஒரு அம்சம் இருக்குது. இந்த அம்சம்தான் இந்த ஃபைட் ஆர் ஃப்ளைட் ரெஸ்பான்ஸ்க்கு பொறுப்பாக இருக்குது. இதை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இப்போது இது இந்த ஃபைட் ஆர் ஃப்ளைட் ரெஸ்பான்ஸுங்கிறது ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலேட்டட் ரெஸ்பான்ஸ். அபாயகரமான சூழ்நிலை நம்மால் உணரப்படும் போது அதுக்கு செயல்படுற விதமாக, ஒரு சர்வைவலுக்காக செயல்படுற விதமாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு மெக்கானிசம் தான் இந்த ஃபைட் ஆர் ஃப்ளைட் ரெஸ்பான்ஸ். இதை பற்றி சொல்லணும்னா, இப்போ முன்காலத்தில் நம்ம காட்டில் மனிதன் வாழ்ந்துட்டு இருந்தான் அப்படி அந்த சூழ்நிலையில் அவன் இரை தேடுறது, இனப்பெருக்கம் பண்ணுறது, இவ்வளோ தான் அவனுடைய வாழ்க்கை சூழ்நிலை. இப்போது அங்கே அபாயகரமான சூழ்நிலை நிறையா இருக்கும். உதாரணமாக காட்டுக்குள்ளே போகும்போது ஒரு விலங்கு தாக்கி இறந்து போயிடலாம், இல்லை எதிரின குழுக்கள்னால அபாயம் வரலாம். இந்த மாதிரி அபாயங்கள் வர்றது வரும்போது ஒரு விலங்கு பார்க்குறான் அப்படின்னா உடனே இந்த டிஃபென்ஸ் மெக்கானிசம், இந்த ஃபைட் ஆர் ஃப்ளைட் ரெஸ்பான்ஸ் செயல்படுத்தப்பட்டு நம்ம மூளையில் இருக்கக்கூடிய இந்த அட்ரினல் சுரப்பி செயல்படுத்தப்பட்டு இப்போது சில செயல்கள் உடம்புல நடக்குது. முக்கியமாக இதய துடிப்பு அதிகமாகும், உங்களுடைய பார்வை கூர்மையாகும், இரத்த ஓட்டம் அதிகரிக்கும், பிளட் ப்ரெஷர் அதிகரிக்கும், ரத்தத்தில் அதிகமான சர்க்கரை, ஃபேட், இந்த குளுக்கோஸ் ஃபேட் இதெல்லாமே கலக்குது. எதுக்காக அப்படின்னா உடம்புல செயல் பண்ணுறதுக்கான சக்தி சர்க்கரை வடிவில் இருக்குது. ஸோ அதெல்லாமே கலக்குது.
உடலில் கால்களுக்கு, கைகளுக்கு, உடல் செயல்படுறதுக்கான தேவையான உறுப்புகளுக்கு ரத்த ஓட்டம் செயல்படுத்தப்படுது. ஒரு போர்க்கால நடவடிக்கை மாதிரி. ஒரு போர் வந்துருச்சுன்னா நாட்டில் எல்லா வளங்களும் அந்த போரை சந்திக்கிறதுக்கு, எதிராளி சந்திக்கிறதுக்கு தான் பயன்படுத்தப்படும். அத்தியாவசிய தேவைகள் கூட தேவைகள் கொரு கொறுக்கப்படும், ரேஷன் சிஸ்டம் வரும். அதே விதமாக நம்ம உடம்புல நடக்குது. நம்ம உடம்புல இந்த டைஜஸ்டிவ் ப்ராசஸ் அல்லது ரிலாக்ஸேஷன் சார்ந்த விஷயங்கள் இது எல்லாமே இரண்டாவது ப்ரியாரிட்டியாக செல்லப்பட்டு அந்த அதுக்கான சக்தி மிக மிக குறைஞ்சி போயிடும். அதனால்தான் நீங்கள் இந்த மாதிரி ஒரு பதற்றமாக இருக்கும்போது டைஜஸ்டிவ் ரிலேட்டடான இஷ்யூஸ் தொடர்ந்து க்ரானிக்காக நீண்ட காலம் இந்த மாதிரி மனம் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு டைஜஸ்டிவ் ரிலேட்டட் இஷ்யூஸ் இருக்கும். அதை என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுடைய கட், அதாவது இந்த குடலுக்கும், அதாவது வாயிலிருந்து மலவாய் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த பகுதிக்கும் உங்கள் மூளைக்கும் நேரடி கனெக்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா மனத்தில் ஒரு பயம் உருவாச்சுனாலே, பதற்றம் உருவாச்சுனாலே வயிற்றை கலக்கிற ஒரு உணர்வு இருக்கும். இல்லை நமக்கு ஒரு பதற்றம் நடந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னாலே ஒரு அசிடிட்டி ஃபார்ம் ஆகும். இது எல்லாமே நம்ம எக்ஸ்பீரியன்ஸ்லேயே கவனிக்க முடியும். இப்போ இது இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா யாரும் காட்டில் வசிக்கலை, அபாயமான சூழ்நிலை இல்லை, நம்ம குழுவால் புறக்கணிக்கப்பட்டு தனிமைப்படுத்தப்படக்கூடிய சூழ்நிலையோ உயிருக்கு அபாயமான சூழ்நிலை எதுவும் இல்லை. ஆனால் இன்னும் சொல்லப்போனால் எப்போவுமே உலகத்தில் என்றைக்குமே இருந்திராத அளவுக்கு பாதுகாப்பான சூழ்நிலையில், ஒரு சௌகரியமான சூழ்நிலையில் மனிதன் வாழ்ந்துட்டுருக்கிறான். ஆனால் அந்த டிஎன்ஏவோட தொடர்ச்சி இப்போவும் அப்படியே இருக்குது. இப்போ வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, கணவர் கூடயோ மனைவி கூடயோ இல்லை குழந்தைகள் நீங்கள் சொன்னது கேட்கலினாலோ ஒரு பதற்றம் உருவாகுது. எந்த அளவுக்கு பதற்றம் உருவாகுதுன்னா, ஒரு வாழ்க்கைக்கு த்ரெட்டு உருவாகுனா எந்த பதற்றம் உருவாகுமோ அதே அளவு பதற்றம் மனத்தில் நடக்குது. ஆஃபீஸ் சுச்சுவேஷன் யோசிச்சு பாருங்கள். உங்கள் கிளையண்ட் ஏதோ ஒன்று, அவங்க கூட ஏதோ ஆர்கியூமெண்ட் நடக்குது, அல்லது உங்கள் பாஸ் கூட உங்கள் கொலீக் கூட ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது. இதே விதமான ஃபைட் ஆர் ஃப்ளைட் ரெஸ்பான்ஸ் நடக்குது. நீங்கள் வண்டி ஓட்டிகிட்ருக்கீங்க, எதிரில் ஏதோ ஒரு வண்டி வேகமாக வர மாதிரி வருது, உள்ளே ஒரு பதற்றம் உருவாகுது. அதே ஒன்றும் நடக்கலை, ஆனால் அதே ஃபைட் ஆர் ஃப்ளைட் ரெஸ்பான்ஸ் நடக்குது. உயிருக்கு அபாயமான சூழ்நிலையோ ஒரு த்ரெட்டோ இல்லை, ஆனால் இந்த ஃபால்ஸ் த்ரெட் நடந்துகிட்டே இருக்கிறதுனால இந்த சிஸ்டம் தாறுமாறாக வேலை செய்ய ஆரம்பிக்குது. எப்படின்னா, உள்ள ஒரு ஃபயர் அலாம் அடிச்சிட்டு இருக்கிற மாதிரி கான்ஸ்டண்ட்டாக இடைவெளி இல்லாமல் உள்ள ஒரு ஃபயர் அலாம் ஒரு நாளில் பல முறை அடிச்சுட்டே இருந்தது அப்படின்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இந்த மனநிலை இருக்குது. இப்போ இந்த கிரானிக் டிசீஸ் எல்லாமே இதுக்கு சைக்கோசோமாட்டிக் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது மனத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனையினால் உடலில் சர்ஃபேஸ் ஆகக்கூடிய நோய்கள் தான் இதெல்லாம். இப்போ வெளியில் ஏதோ ஒரு இன்ஃபெக்ஷனால் நோய் வருது, அதுக்கு முறையான மருத்துவம் அப்படிங்கிறது தான் சரியான தீர்வாக இருக்கும். ஆனால் அந்த கிரானிக் டிசீஸ்க்கு நீங்கள் மருந்து எடுத்துக்கிட்டாலும் அது முழுமையாக நம்மகிட்ட போகிறதில்ல. ஏன்னா அது வேரோடு நம்ம பிடிங்க எடுக்கலை, அதோட அடையாளங்களை நம்ம களைஞ்சிட்ருக்குறோம். இதுதான் நடந்துகிட்ருக்குது. குறிப்பாக இந்த உடல் சார்ந்த வலிகள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த முதுகு வலி இருக்குது அப்படிங்கிற ஒரு பிரச்சனையோ அல்லது தோள்பட்டை வலியோ, குறிப்பாக உங்களுடைய நெக் பெயின், இந்த மாதிரி இதெல்லாமே பார்த்திங்கன்னா நீங்கள் மனம் சார்ந்து ஒரு பதற்றமாகவோ ஸ்ட்ரெஸ்ஸாகவோ இருக்கும்போது ரொம்ப அதிகமாக அக்ரிவேட் ஆகிறத நீங்கள் நோட்டீஸ் பண்ணலாம். இது ஏதோ ஒரு ஆர்த்தோ சம்மந்தமான பிரச்சனை அப்படின்னு நீங்கள் டாக்டர்கிட்ட போனீங்கன்னா அவங்க எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு ஏதோ ஒரு குறிப்பிட்ட மருந்து கொடுக்குறாங்க, கொஞ்ச நாள் அது வேலை செய்யலாம், பெயின் கில்லர் கொடுக்கலாம், கொஞ்சம் வேலை செய்யலாம். ஆனால் அது டெம்பரரி தான், அது முழுமையாக போகிறதில்ல, திரும்ப வருது. ஏன்னா இந்த பிரச்சனையோட வேர் எங்கே இருக்குதுன்னா அங்கே மனசில், இது உடல் இல்லை, வேர் அங்கே இருக்குது, வேரோட எடுத்தால் தான் சரி செய்ய முடியும். இப்போ இந்த யோக பயிற்சிகளும் தியான பயிற்சிகளும் செய்கிறதுனால என்ன நடக்குது அப்படின்னா, இந்த பிரச்சனை இடைவிடாமல் அடிச்சு ஒழிச்சிட்டே இருக்குது. இந்த அபாயமணி கொஞ்சம் எப்படி கையாளுறதுன்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்போ வாழ்க்கை சூழ்நிலை எப்படி கையாளுறது இது நம்ம புரிஞ்சிக்க முடியும். இந்த கருவிகள் தினசரி வாழ்க்கையில் நம்ம பயன்படுத்தக்கூடிய கருவிகள் மூலமாகவும் அதை பற்றின ஒரு இன்டலெக்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் கொண்டு வரதன் மூலமாகவும் இந்த பயிற்சிகள் செய்கிறதன் மூலமாகவும் இந்த பிரச்சனையிலிருந்து நம்ம வெளிவரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பல நண்பர்கள் இந்த வகுப்பு செய்தவங்க நூற்றுக்கணக்கான பேர் தீவிரமான பிரச்சனையிலிருந்து முழுமையாக வெளிவந்த அனுபவங்கள் நிறையா இருக்குது. பிளட் ப்ரெஷர் மாதிரி பிரச்சனைகள்லேருந்துமே கம்ப்ளீட்டாக வெளிவந்த அனுபவங்கள் இருக்குது. இது ஒரு மேஜிக் அப்படின்னு இல்லை, ஆனால் இதோட அடிப்படையை நம்ம புரிஞ்சிட்டோம் அப்படின்னா இதிலிருந்து வெளிவரதுக்கு கட்டாயமாக வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை பற்றின அணுகுமுறையை மாற்றுறது மூலமாக, வாழ்க்கையை புரிஞ்சுக்கிறது மூலமாக, கொஞ்சம் அக்செப்டன்ஸ் கொண்டு வர்றதன் மூலமாக, நம்மளுடைய இந்த தியான பயிற்சிகள் யோக பயிற்சிகள் செய்கிறது மூலமாக இதிலிருந்து நம்ம முழுமையாக வெளிவர முடியும். இரண்டாவது, தூக்க சம்பந்தமான பிரச்சனைகள், ஸ்லீப் டிஸார்டர். இப்போ மனிதன் வாழ்க்கையில் அனுபவிக்கக்கூடிய நான்கு நிலைகள், அவஸ்தை நிலைகள், நிலை மாறுபாடுகள் அப்படின்னு சொன்னால் தூக்கம், விழிப்பு, கனவு, இந்த மூன்று முக்கியமான நிலை. நான்காவதாக ஒரு நிலைக்கு துரியம் சொல்லுவோம். அது இப்போ பற்றி அதை பற்றி பேச தேவையில்லை. இந்த மூன்று நிலைகளில் விழிப்பாக நீங்கள் இருந்து வாழ்க்கையில் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே நல்ல நிலையில் நடக்கணும் அப்படின்னா உங்களுக்கு உறக்கம் சரியான நிலையில் இருக்கணும். நீங்கள் இன்றைக்கி நல்லா தூங்கி எழுந்திருந்தீங்கன்னா தான் நாளைக்கு கா செய்யக்கூடிய வேலைகள் என்ன வேலையாக இருந்தாலும் சரியாக இருக்க முடியும். இப்போ ஏன் இந்த உறக்கம் பிரச்சனை இருந்துகிட்ருக்கு அப்படின்னா, இந்த மனத்துக்கு ஓய்வு கொடுக்கல, இடைவிடாமல் அது செயல் செஞ்சிட்ருக்குது. உடலுக்கு நீங்கள் ஓய்வு கொடுத்தாலும் கூட மனம் இடைவிடாமல் வேலை செஞ்சிட்ருக்குது. அதுக்கு நம்ம தீனி கொடுத்துட்டே இருக்கிறோம். ஸோ அது ஓய்வு எடுக்கிறது எப்படி, அதுக்கு ஓய்வு கொடுக்கறது எப்படி, ஏன் அது இடைவிடாமல் ஓடிட்டுருக்குது, இதை பற்றின ஒரு புரிதல் எடுத்துகிட்டு வந்தால் அந்த பயிற்சிகள் மூலமாகவும் அந்த புரிதல் மூலமாகவும் நம்ம தூக்க சார்ந்த பிரச்சனை முழுமையாக விடுபட முடியும்.
அதே மாதிரி மனம் சார்ந்த பிரச்சனைகள், இப்போது ஏதோ இறந்த காலத்தை பற்றியோ எதிர்காலத்தை பற்றியோ இடைவிடாத சிந்தனைகள் ஓடிட்டுருக்குது. இது ரொம்ப நாள் நடந்ததுன்னு இல்லை, இப்போ நடந்திருந்தாலும் காலையில் நடந்ததை பற்றி உள்ள ஒரு மென்டல் ஆர்கியூமெண்ட் ஓடிக்கிட்டே இருக்குது. இது எப்படி கையாளுறது? இதுக்கு இந்த பயிற்சி எப்படி உதவி செய்யும்? இப்போ நம்ம இறந்த காலத்தை பற்றியோ எதிர்காலத்தை பற்றியோ நம்ம கவலைப்படக்கூடாது, இந்த நிகழ்காலத்திலேயே வாழணும், அதுதான் உண்மையானது. இதை பற்றியெல்லாம் நம்ம படிச்சிருந்தாலும் கேள்விப்பட்டிருந்தாலும் இது நமக்கு புரிஞ்சாலும் கூட அனுபவபூர்வமாக அப்படி இருக்கிறதுங்கிறது எப்போ பெரிய போராட்டமாக இருக்குது. ஏன்னா இது புரிதலுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கும் அனுபவமாக அதை மாற்றுறதுக்கு இருக்கிற மிகப்பெரிய வேறுபாடு இதுதான். இந்த வகுப்புகளில் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, நம்ம அனுபவத்தில் தினசரி வாழ்க்கையில் இது எப்படி கொண்டு வர்றது, அன்றாட வாழ்க்கையில் எந்த மாற்றம் கொண்டு வராமல் நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள்லையே இந்த அனுபவத்தை எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிறத பற்றி நம்ம ரொம்ப டீட்டெயிலாக பயிற்சிகள் மூலமாகவும் வகுப்பில் கொடுக்கக்கூடிய கருவிகள் மூலமாகவும் இது நம்ம பயன்படுத்த முடியும். இதனால் இந்த மனம் சார்ந்த பிரச்சனைகள்லேருந்து வெளிவரதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த பயிற்சிகள் மூலமாக உடல் சார்ந்து, மனம் சார்ந்து, உங்கள் வாழ்க்கை சார்ந்து பல்வேறு பலன்கள் நம்ம பெற முடியும். ஆனால் இதுக்காக தான் இந்த தியான பயிற்சிகளா, இதுக்கு தான் இந்த யோக பயிற்சிகளா அப்படின்னா இல்லை. இந்த தியான பயிற்சிகள் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பரிமாணத்தை உணர்றதுக்கான ஒரு வழிமுறை, ஆன்மீக வழிமுறை. ஆனால் போகிற பாதையில் இந்த பலன்கள்லாம் தானாக வந்து சேரும். இப்போ மலை உச்சிக்கு நான் போய் அடையணும் அப்படின்னு நமக்கு விருப்பம் இருக்குது. ஆனால் அதுக்கு நம்ம கால்களை தயார்படுத்திக்கணுமே. அந்த மாதிரி பலன்கள் எல்லாமே இதில் தானாகவே வந்து சேரும். இங்கிருந்து நம்ம அடுத்தபடி நாம் எங்கே இருக்கிறோமோ அங்கிருந்து நம்ம அடுத்த ஸ்டெப் எடுக்கிறதுக்கு இது உறுதுணையாக இருக்கும். நன்றி.